அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு இஸ்லாம் கற்றுத்தரும் நீதி நேர்மை. இன்ஷா அல்லாஹ் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைவர்களுக்கும் இஸ்லாம் கற்றுத்தந்த நீதியாக நேர்மையாக நம்பிக்கையுடனே வாழக்கூடிய அல்லாஹுடைய பொருத்தமான வாழ்க்கை, சொர்க்கத்துக்கு கேள்வனுக்கு இல்லாமல் போகக்கூடிய சிறந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: قولوا الحق ولو كان مرة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி இஸ்லாம் கற்றுத்தந்த நீதி நேர்மை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம கற்றுத்தந்தாங்க. மறுமையில கேள்வனுக்கு இல்லாமலேயே ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே கேள்வனுக்கு இல்லாமலேயே ஒரு கூட்டம் சொர்க்கம் போகும். அதே போன்றுதான் கேள்வனுக்கு இல்லாமலேயே நரகத்துக்கும் ஒரு கூட்டம் செல்லும். அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. நாம் கேள்விகளுக்கு இல்லாமல் சொர்க்கம் போகக்கூடிய கூட்டத்தை அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து அருள்புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன் நீதிவானாயிருக்கிறான், அவன் நம்பிக்கைக்குரியவனாயிருக்கிறான், அவன் யாரையும் ஏமாற்றக்கூடியவனாக இல்லை. அல்லாஹ்வுடைய தன்மை நீதி நேர்மை சத்தியம் அனைத்தும் உள்ள அவனுடைய வாழ்க்கை அடியார்களுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே அவங்க காமி தந்தாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்துக்கு அவங்க வருகின்ற பொழுது மக்களிடத்திலே நபுவத்து நபிப்பட்டம் கிடைத்ததுக்கு பிறகு சமுதாய மத்தியிலே கூட்டி சொல்கிறாங்க, லக்கது லபிஸ்து ஃபீக்கும் உம்ர மின் கபலு, உங்களுக்கு முன்னா நான் எப்படி இருந்தேன், இஸ்லாத்துக்கு முன்னால் நான் எப்படி என்னை பார்த்தீங்க, நேர்மையாக, நீதியாக, நம்பிக்கைக்குரியவங்களாக எல்லாம் சொல்லுவீங்க. சாதிக்கு அமீன். பெரும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி சொல்லுவாங்க? சின்ன வயசுலேருந்தே அவங்க பார்த்ததுலேருந்தே அவங்க முன்னாடி உள்ள வாழ்க்கை, நாற்பது வயசுக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கை எப்படி அவங்க பார்த்தாங்க? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சாதிக்கு அமீன் என்று அவங்க சொல்லி வந்தாங்க. அந்த அளவுக்கு நீதியாக, நேர்மையாக, நம்பிக்கைக்கு உரியவர்களாக இஸ்லாத்துக்கு முன்னாலே வாழ்ந்தாங்க. அதை வச்சு தான் இஸ்லாத்தினுடைய முதல் மக்களுக்கு மத்தியில் எடுத்து அவங்க தீனை சொல்ல ஆரம்பித்தாங்க. லக்கது லபிஸ்து ஃபீக்கும் உம்ரமின் கபலு, நான் சொல்வதற்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி பார்த்தீங்க? ஏதாவது பொய் சொல்லியிருக்கேனா, யாரையாவது திருடி இருக்கனா, மோசமாக நடந்திருக்கிறேனா, இல்லை கெட்ட செயலை செஞ்சுருக்கிறேனா, இல்லை விபச்சாரம் செஞ்சுருக்கிறேனா, இல்லை யாராவது ஏமாற்றிருக்கிறேனா, இல்லை கொடுத்த பொருளை வாக்குறுதியை நான் ஏதாவது மீறிட்டேனா, இப்படி அவங்களுடைய வாழ்க்கை இஸ்லாத்தினுடைய அதை எடுத்து சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீதமான வாழ்க்கையை, நேர்மையான வாழ்க்கையை, நம்பிக்கைக்குரிய வாழ்க்கையை எடுத்து சொல்லி தான் இந்த தீனை இஸ்லாத்தை எடுத்து வைக்கிறாங்க. அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை எடுத்து வைக்கின்ற பொழுது அப்போ இஸ்லாத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி நபிப்பட்டம் கிடைத்ததுக்கு முன்னால் மக்கா விரிவுபடுத்துகிறாங்க. அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை எடுத்து வைக்க வேண்டும். அப்போ அந்த இடத்துல பெரிய பிரச்சனை வருது, பெரிய பஞ்சாயத்து வருது. யார் வைப்பது, எந்த கோலம் வைப்பது, அரபி அந்த மக்களிடத்திலே எந்த கூட்டம் எடுத்து வைக்கிறது, அந்த கல்லை எடுத்து வைக்கணுமா இல்லையா? அப்போ சிறப்புக்குரியவர் யார்? இந்த பெரிய ஒரு சண்டை விவாதமே விவாதமே வருகிறது. அப்போ சொல்லுவாங்க, அதிகாலையிலே யார் வர்றாங்களோ அவங்கள நம்ம எடுத்து வைக்க சொல்லலாம் அப்படி சொல்லுகின்ற பொழுது அதிகாலையில் எல்லாம் எல்லா தலைவரும் வந்து பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் பாபு சலாம் என்று சொல்லக்கூடிய அந்த வாசல் வழியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே வருகின்றார்கள். வந்தவுடனே அனைத்து மா தலைவர்களும் சொல்லுவாங்க, அல் அமீன் அஸ்-சாதிக்கு, நம்பிக்கைக்குரியவங்க, உண்மையானவங்க, நீதிவானாக இருக்கக்கூடியவங்க, அவங்களே எடுத்து வைக்கட்டும் அப்படின்னு அங்கே எல்லா கூட்டமெல்லாம் ஆமோதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீதி நேர்மை. அப்போ பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுலேயே ஒரு நீதமான வழியை மேற்கொள்கின்றார்கள். அவங்களே எடுத்து வைக்கல. தலைவர்களை நீங்கள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு போர்வை விரிங்க, ஹஜ்ருல் அஸ்வத் கல் எடுத்து மேலே வைக்கிறாங்க, எல்லோரும் பிடிங்க. எல்லா தலைவர்களும் அந்த துண்டை பிடிச்சி கொண்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை நீதி நேர்மை சொல்லித்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அழகான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இன்றைய காலத்தில் நாம் எல்லாம் நீதி நேர்மை காற்றிலே பறந்து விட்டதா என்று சந்தேகிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையெல்லாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கும். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எந்த ஒன்றுலையுமே நீதி இல்லை. பொருளாதாரத்தில் நீதி இல்லை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியிலே நீதி இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்களிடத்துல நீதி இல்லை, கொடுக்கல் வாங்கல்ல நீதி இல்லை, நம்ம பிள்ளை வளர்த்தக்கூடியதிலே நீதி இல்லை, நம்முடைய வேளாண்மை செய்யக்கூடிய விஷயத்தில் நீதி இல்லை, பொறுப்பில் பொறுப்பு வாங்கி கொண்டு நீதமாக நடப்பதில்லை, அது மாதிரி நம்ம கொடுக்கல் வாங்கல நீதி இல்லை. இப்படி ஏராளமான வாழ்க்கையிலே நீதியே இல்லாத ஒரு சூழ்நிலையிலே தான் நாம் எல்லாம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத நபர்கள் தான் இவங்கெல்லாம். நீதி நேர்மை இல்லாத மக்கள் மத்தியில் அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். அவங்களை கேள்விகளுக்கும் கேட்காம நரகத்துக்கு போகக்கூடிய கூட்டத்தில் அவங்கெல்லாம் ஆயிடுவாங்க. நஅூதுபில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொல்லுவாங்க, முனாஃபிக் என்று சொன்னால் யார்? முனாஃபிக்குன்னு சொன்னால் நயவஞ்சகர்கள் என்று சொன்னால் யார்? அல் முனாஃபிக்கு ஃபி தர்கி அஸ்ஃபலி மினன் நார். முனாஃபிக்குங்கள் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா நரகத்தில் அடித்தட்டில் இருப்பாங்களாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, மூணு குணமுள்ளவங்க முனாஃபிக்குங்களா இருக்கிறாங்க. அந்த முனாஃபிக்குங்கள் ஆயத்து முனாஃபிக்கும் சலாசும் இதா தஹதச கதிப இதா வஅத அஹ்லஃப வைதா துமின ஹான. அதாவது ஒன்றாவது இதா தஹதச கதிப, அவங்க பேசுனா பொய்யே பேசுவாங்க. முனாஃபிக்கு மூணு தன்மை உடையவங்க இருப்பாங்க. அதில் முதலாவது குணமுள்ளவங்க யாருன்னு சொன்னால் இதா தஹதச கதிப, பொய் சொன்னால் பேசுனா பொய் சொல்லுவாங்க, வாயெடுத்தா பொய்யா இருக்கும். முனாஃபிக்குடைய அவங்களுடைய குணம் குணாதிசயம். ரெண்டாவது குணாதிசயம் என்ன சொன்னால் அவங்களுக்கு இதா வாயத அஹலஃப, அவங்க என்ன சொல்லுவாங்க, வாக்குறுதி கொடுத்தா மாற்று மாறு செய்வாங்க. வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு சொன்னால் மாறு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ரெண்டாவது தன்மையுடையவங்க. மூணாவது தன்மையுடையவங்க வைதா சுமின ஹான, நம்பினா மோசடி செய்வாங்க. இவங்க தான் முனாஃபிக்கு உள்ளவங்களா இருக்கிறாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார். அப்போ முனாஃபிக்கிங்களுடைய அந்த அடையாளத்தை பார்த்தாலே நீதி நேர்மை அற்றவங்கள் முனாஃபிக்கிங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல் முனாஃபிக்கின ஃபி தர்கி அஸ்ஃபலி மின்னார், இப்படிப்பட்ட குணமுள்ளவங்க பேசுனா பொய் சொல்லுவாங்க, அவங்க நம்பினா மோசம் செய்வாங்க, அவங்க வாக்குறுதி கொடுத்தா மாறு செய்வாங்க, இவங்கெல்லாம் வந்து நரகத்தினுடைய அடித்தட்டிலே வாழக்கூடியவங்க இருப்பாங்க என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றார். அப்படிப்பட்ட அந்த நம்முடைய அந்த நீதி நேர்மை இல்லாத வாழ்க்கை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்து கற்றுத்தந்தாங்க, எப்படி நீதமாக வாழ்ந்தாங்க, எப்படி சாதிக்காக வாழ்ந்தாங்க, எப்படி அமீனாக இருந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த நம்முடைய சமுதாய மக்கள் சஹாபா பெருமக்களை எப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதமான நீதமான வாழ்க்கை அவங்க கற்றுக் கொடுத்தாங்க என்று பார்க்கின்ற பொழுது அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி காலத்திலே அவங்க என்ன செய்கிறாங்க, ஷாம் நாட்டுக்கு கவர்னராக இருக்கிறாங்க. அந்த கவர்னராக இருக்கின்ற பொழுது காலரா நோய் பரவுவது, எல்லோரும் இறந்து கொண்டிருக்கின்றார். உயிரே போயிட்டு இருக்குது. அவங்களுடைய நீதத்தை பாருங்க சகோதரர்களே. உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வேகமாக கடிதம் எழுதுகின்றார்கள். இந்த கடிதம் உங்களுடைய கையிலே கிடைத்தவுடனே நீங்கள் புறப்பட்டு வாங்க அப்படின்னு கடிதம் கடிதம் எழுதுகின்றார். அபு உபைதா கவர்னராக இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய உயிரெல்லாம் கொரா இது காலராவிலே மடிந்து கொண்டிருக்கின்றார்கள். கையிலே கிடைத்தவுடனே லெட்டரை எழுதுகின்றார்கள். லெட்டரை திரும்பி எழுதுகின்றார்கள். அந்த உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த லெட்டரை படித்து அழுது அழுது சொல்கின்றார். அபு உபைதா அபு உபைதா எழுதியிருக்கின்றார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே காலரா நோய் இருக்கிறதோ நோய் நோய் இருக்கிறதோ அந்த ஊரிலிருந்து நீங்கள் வராதீங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லியிருக்கின்றாங்க. அதனால நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சொல்லை கட்டுப்பட்டு நான் இங்கே இருந்து விடுகின்றேன். நீங்கள் என்னுடைய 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 தலைவராக இருக்கின்றீர்கள், அமீர் மூமினாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய அந்த பேச்சு கட்டுப்பட்டு நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த கடிதம் எழுதி அந்த கடிதம் கிடைத்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படியே அழுது படிக்கின்றார்கள். அவங்களுடைய நீதம், அபூ உபைதாவுடைய நீதம், உயிரே போனாலும் நீதத்தை விட மாட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு என்னுடைய பொறுப்புக்கு பின்னால் ஒரு ஹுலஃபா ராஷிதீன் எனக்கு பின்னால் எனக்கு பின்னால் ஹுலஃபா ராஷி எனக்கு பின்னால் ஒரு அமீராக நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் அபி அபி உபைதா அவங்கள சஹாபியை நான் என்னுடைய பொறுப்பில் அமீராக நான் நியமிப்பேன் என்று சொன்னாங்க. அந்த அளவுக்கு அபூ உபைதாவுடைய அந்த நேர்மை, அவங்களுடைய நம்பிக்கை, நாணயம், சத்தியமான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை அவங்க வாழ்ந்து சென்றாங்கன்னு சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த நீதியான நீதி நேர்மையான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை அவங்க சஹாபா பெருமக்கள் வாழ்ந்தாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை பெரிய பெருங்குளத்து ஒரு ஃபாத்திமாவுடைய பிரச்சனை வருகிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு பஞ்சாயத்து வருகிறது. பெரிய குலத்து ஃபாத்திமா அவங்களுடைய அந்த பிரச்சனை வருகின்ற பொழுது கையை திருட திருடிய பொழுது கையை வெட்ட வேண்டும் சொன்ன பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, நபியே நாயகமே, இது பெரிய குலத்து பெரிய குலத்து பெண்ணாக இருக்கிறது, நீங்க அந்த சொல்லே கொஞ்சம் என்ன செய்யுங்க, த மாட்டு விஷயமா மாட்டு கருத்தை சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வேற விதமான சட்டத்தை சொல்லுங்க என்று சொன்ன பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகமெல்லாம் சிவந்து விட்டது. வலோ சரிக்கத்து ஃபாத்திமத்து பிந்து முஹம்மதுன் கதாத்துஹா, என்னுடைய மகள் உங்களுடைய பெருங்குளத்து பெரிய குலத்து ஃபாத்திமா விடுங்க, என்னுடைய மகள் திருடினாலும் நான் கையை வெட்டுவேன் என்று சொன்னாங்களே தவிர அந்த சட்டத்தை ஒருபோதும் அவங்க வந்து மாற்றம் செய்யவில்லை. அதுக்கு மாற்றமாக அவங்க வாழ்க்கை தீர்ப்பு கொடுக்கவில்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த நேர்மையான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்து காட்டினாங்க. ஹிரா குகையிலே நபிப்பட்டம் இறங்கிய பொழுது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஓதுங்க ஓதுங்க நபியே என்று இறுக்கி கட்டி அணைத்த பொழுது நபி அவங்களுடைய அந்த அந்த பயத்தினால காய்ச்சலோடு கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இடத்துல வருகின்ற பொழுது நபி அவங்க பயந்து போய்விட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள முதலாவது பார்க்குறாங்க. குர்ஆன் இறங்கிறது, வேகமாக வீட்டுக்கு வருகின்றார்கள், காய்ச்சலோடு த குளிரோடு வருகின்றார்கள். கதீஜா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நபியே நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் பயப்படாதீங்க, உங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான், நீங்கள் நேர்மையானவங்க, நீங்கள் சாதிக்கு, நீங்கள் அமீனு, நீங்கள் யாரையும் நீங்கள் வந்து என்ன செய்ய மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க, பிறருடைய சொத்தை அபகரிக்க மாட்டாங்க, எத்தீமுடைய சொத்தை அபகரிக்க மாட்டீங்க, நீங்கள் யாரும் பொய் சொல்ல மாட்டீங்க, நீதமான ஆள், நேர்மையான ஆள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்று கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுகின்றார் என்று சொன்னால், அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நீதமான உண்மையான வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உதவி, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய வாழ்க்கை வருகிறது என்று கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நபிமார்களுடைய, சித்திக்கிங்களுடைய, சுஹதாக்களுடைய அந்த வாழ்க்கை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்களை கைவிட மாட்டான். நம்முடைய வாழ்க்கை நீதமான வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை வாழ்ந்தான்னு சொன்னா அல்லாஹ் லா தஹ்சன் இன்னல்லாஹ் மஅனா, அல்லாஹ் நம்முடனே இருக்கிறான், அல்லாஹ் நம்முடனே இருக்கிறான், எந்த கவலையும் வேண்டாம், அல்லாஹ் நம்முடனே இருக்கிறான், கைவிட மாட்டான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நீதமான வாழ்க்கை, சத்தியமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை அவங்க வாழ்ந்தாங்க, மிகப்பெரிய வெற்றி அடைந்தாங்க, இம்மி இம்மறிவு வெற்றி அடைந்தாங்க. இப்ப அந்த நீதி நேர்மை இல்லாதனால நம்மெல்லாம் பலவிதமான சோதனைகளுக்கும் பலவிதமான வேதனைகளுக்கும் பலவிதமான பலவிதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம ஆளாக இருக்கிறோம் என்று சொன்னா நம்முடைய வாழ்க்கையிலே நீதி எங்கே, நேர்மை எங்கே சென்றது சகோதரர்களே? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நீதி நேர்மை மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை மலராக நம்மெல்லாம் குத்துபா மேடைகளே ஓதுகின்ற ஆயத்துக்களை போன்று இன்னல்லாஹ் யௌமுர் பில் அத்லி வல் இஹ்சான், அல்லாஹ் ஏவுகின்றான் நீதத்தையும் அழகான வாழ்க்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீதத்தையும் நேர்மையையும் அழகான முறையிலே உங்களுக்கு வாரம் வாரம் ஜும்மா மடியிலே உலமாக்கள் சொல்லக்கூடிய அந்த நீதி நேர்மையை கற்றுத்தந்த அந்த நீதி நேர்மை எங்கே சென்றது? நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம வரிசை பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்? அன்பா அந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய எல்லா எல்லா விதத்திலையும் நம்முடைய வாழ்க்கை சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஜாருக்கு போறாங்க, கோதுமை விற்கிறாங்க, கையை உள்ள என்னோட பார்க்கின்றாங்க, மேலே காஞ்சது இருக்குது, அடியில் ஈரமாக இருக்குது. நபி அவங்க சொன்னாங்க, இதை தனியாக இதை தனியாக விற்பனை செய்யுங்க, வியாபாரம் செய்யுங்க. காஞ்ச கோதுமை தனியாக வியாபாரம் செய்யுங்க, ஈரமான கோதுமை தனியாக வியாபாரம் செய்யுங்க, கற்றுத்தருகின்றார்கள். அது மாதிரி துணி வியாபார இடத்துல போகின்றார்கள். துணி ஏதாவது டேமேஜ் இருந்தா, அதை அடாஸ் இருந்தா அதை தனியாக வைங்க, சொல்லி வைங்க. நல்லது தனியாக வைங்க, சொல்லி நல்லது கெட்ட தனியாக வைங்க. அழகான முறையில் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபாரம் மூலமாகத்தான் உலகத்திலே இஸ்லாம் வளர்ந்தது சகோதரர்களே. இந்த அளவுக்கும் உலகமே இஸ்லாத்தை நோக்கி வந்ததும் இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு வரலாறு படைத்திருக்கிறது, உலகத்தையே கதிகலங்கி வைத்திருக்கிறது. பலஸ்தீன் மக்களுடைய ஈமான உலகத்தை எடுத்து காட்டக்கூடிய அளவுக்கு இஸ்லாம் வளர்ந்தது என்று சொன்னால் வியாபாரம். அந்த வியாபாரம் மூலமாக அழகான முறையிலே வெற்றி அடைந்தாங்க அனைத்து சஹாபா பெருமக்களும். கேரளாவில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற பொழுதே கேரளாவில் இஸ்லாம் பரவுவதற்கு காரணம் அந்த வியாபாரியின் மூலமாக உலக அனைத்து இடங்களையும் அவங்க வியாபாரம் செஞ்சால் உண்மையாக இருக்கும், அது கரெக்டான ரேட்டாக இருக்கும், வரக்கூடிய அந்த நேரத்தை சொல்லுவாங்க, கரெக்டாக வந்து விடுவாங்க, பொருள் கரெக்டாக இருக்கும், நியாயமாக இருக்கும், நீதியாக இருக்கும், உண்மையாக இருக்கும் என்று அந்த ஒரு நம்பிக்கை, நாணயம், நீதி அவங்க அவங்க இடத்துல இருந்தது. ஆனால் இப்போ நம்ம ஒரு கார் விற்கிறோம் என்று சொன்னால் அந்த காரு ஒரு ரேட்டு வாங்கிட்டு போனவங்க என்ன செய்வாங்க, பார்த்து விட்டு அவங்க பார்ப்பாங்க, பார்த்து தான் வாங்குவாங்க. இருந்தாலும் அவங்க வேற ஒரு இடத்துல போய் ஏதாவது ரிப்பேர் ஆகின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது, நண்பரே உங்களை என்ன செய்வாங்க, மோசம் செய்து விட்டாங்க, மோசம் செய்து விட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்களுடைய கேட்கக்கூடிய அந்த அந்த நேரத்திலே முஸ்லீமானவங்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதா இருந்தாலும் சரி, அது அவங்க அப்படியே அவங்களுடைய அந்த ஏக்கத்திலே அவங்க ஒரு சாபம் போடக்கூடிய அந்த சாபத்தை வரக்கூடிய அந்த சாபம் இருக்கிறதே அல்லா இடத்திலே மிகப்பெரிய பத்துவாவுக்கு ஆளாகின்றார். வத்தக்கி தாவத்தில் மதுரு, வத்தக்கி தாவத்தில் மதுரு, அநீதி அளிக்கப்பட்ட துவாவுக்கு மத்தியிலேயும் அல்லாஹ்வுக்கு மத்தியிலே எந்த திரையும் கிடையாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அந்த பத்வா செய்யக்கூடிய இழக்கப்பட்ட அந்த இழக்கப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவாவுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே எந்த திரையும் கிடையாது. உடனடியாக துவா கபூலாகும். அந்த துவா கபூலாகும் உடனே அவனுடைய அந்த அந்த துவா பத்வாவுக்கு ஆளாகக்கூடிய அந்த என்னை ஏமாற்றி விட்டானே, அந்த குடும்பம் நாசமாகட்டும், அவனுடைய வியாபாரம் நாசமாகட்டும், அவன் வழங்காமல் போயிடுவான், அவன் நாசமாக போயிடுவான் என்று அவனுடைய அந்த அநீதத்தில் வரக்கூடிய அந்த பத்வாவுக்கு இந்த துவா வருகின்ற பொழுது அல்லாஹ்வுக்கும் அந்த பத்துவாவுக்கும் எந்த திரையும் இல்லாமல் அந்த துவா கபூலாக இருந்தால், அந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மாற்று சகோதரராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த பத்துவாவுக்கு ஆளாகக்கூடிய நேரத்திலே நம்முடைய பத்துவா சீக்கிரமாக அந்த கபூலாகி நம்முடைய வாழ்க்கை வீணாகிவிடும். எனவே நாம் எந்த வியாபாரம் பண்ணாலும் எந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் நீதத்துடனே நேர்மையான உடனே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நீதமாக நேர்மையாக சஹாபா பெருமக்கள் வாழ்ந்து கற்றுத்தந்தார்களோ அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இஸ்லாம் கற்றுத்தந்த நீதியுடனே நேர்மையுடனே நம்பிக்கையான வாழ்க்கை, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கை தந்து நம்ம நாளை மறுமையிலே கேள்வனுக்கு இல்லாத சொருவம் போகக்கூடிய கூட்டத்திலே வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவரையும் சேர்த்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். துவா செய்ய சொன்ன அனைவரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருடைய துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக, வியாபாரங்களை பரக்கத்தாக்கி தருவானாக, பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்குவாயாக. நம்முடைய எல்லா துவாக்களையும் தேவைகளையும் வியாபாரங்களையும் நம்முடைய மனைவி மக்களுடைய எல்லோரும் அல்லாஹ் பரக்கத்து ரஹமத் தந்து அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.